Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாத். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல லோன் கட்டலைன்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அவங்க எடுத்துருவாங்களா? ஏன்னா என் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலு, NetBanking ஏதாவது நான் லாகின் பண்ணியிருக்கேன் அப்படின்ற சுச்சுவேஷன்ல என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து அவங்களால டெபிட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப ஒருத்தர் உங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்டர்நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணி லாகின் பண்ணி அவங்க பணம் அனுப்புறாங்கன்னா, அப்போ நீங்க வந்துட்டு அவங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங் ஆக்சஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அதே போலதான் அவனும். அதனால நீங்க பணம் கட்டலினா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அவன் பணம் எடுத்துருவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அண்ட் அதே போல இன்னொரு கேள்வி வேற கேட்டிருந்தாங்க, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுத்துட்டு கட்டாம விட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்க எடுத்துட்டு கட்டினாலும் கட்டாமல் விட்டாலும் இவன் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா, ஃபோன் பண்றது, போட்டோ அனுப்புறது, இந்த அசிங்கமா வந்து எடிட் பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கான். தயவு செஞ்சு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் மேல எல்லாருக்கும் கோபம் இருக்கு. அந்த கோவத்தை அவங்ககிட்ட லோன் எடுத்து நீங்க காட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க வந்துட்டு அவனை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுங்க. இருக்கிற ப்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு நீங்க ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்ல சைபர் செக்யூரிட்டி போர்ட்டல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. இது மட்டும் பண்ணாலே போதும். இதை தாண்டி தயவு செய்து அவனை பழி வாங்குறதா நினைச்சு அவங்ககிட்ட போய் நீங்க லோன் எடுத்து மாட்டிக்காதீங்க. அண்ட் அதே போல இந்த மாதிரி அப்ளிகேஷனை நீங்க எக்கச்சக்கமா லோன் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், தயவு செய்து இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல எடுக்காதீங்க. அப்படி எடுத்து தெரியாம எடுத்து மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்து இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கேன், மறக்காம அதை போய் பாருங்க. இந்த கேள்வி, அதாவது பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எடுப்பாங்களா அப்படின்னு இந்த கேள்வியை நம்ம கிட்ட யாரு கேட்டாங்கன்னா அஜித் அப்படின்றவர் தான் கேட்டிருந்தாரு. இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் நம்மளுடைய வங்கி கணக்குல இருந்து லோன் எடுப்பாங்களா, அதாவது பணத்தை எடுத்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாரு. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் வேற யாராவது ஏதாவது கேட்டிருக்காங்கன்னா அதுக்கும் வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். இனி ஒரு ஹாஃப் ஹவருக்கு ஒருக்க, ஒன் ஹவருக்கு ஒருக்க ஒரு வீடியோ அப்படின்றது நம்ம ரெண்டு சேனலுமே லோன் ஆப், விடி தமிழ், இது ரெண்டுலுமே வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய கேள்விகளை நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.